இவங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, யாருதான் பிரச்சனை அப்புறம் நமக்கு?
உங்களை ரொம்ப தான் பிடிச்சிருக்கு.
சரிங்க. அப்புறம்
ஆனா அதுக்கு என் பொண்டாட்டி ஒத்துக்கணும்.
என்ன பொண்டாட்டியா? உங்களுக்கு வேற கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏ பொண்டாட்டினா அதே இல்லை,
அப்புறம் இப்ப தானே சொன்னீங்க பேச்சு மாறப்படாது.
அவர் பொண்டாட்டி இல்லம்மா, அவர் அண்ணன் சம்சாரம்.
கல்யாணம் ஆயிடுச்சா ஆகல உங்களுக்கு?
அண்ணன் சம்சாரம்.
அண்ணன் சம்சாரம் உங்கள்கிட்ட கோச்சுக்குது.
என்னதான்?
கொழுந்தனுக்கு அவங்களே பார்த்து பொண்ணு பார்த்து கட்டி விட்டுருவாங்க.
கோ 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 உங்களை பாதுகாக்கிற ஆளுக்கு ரொம்ப சிரமம் அந்த வேலை.
ஆமா.
வண்ணம் பார்த்த நஞ்சை இப்போ புஞ்சையாச்சு, காது விட்ட சாமி கொஞ்சமாச்சு.
ஏ வான பார்த்த நஞ்சைய புஞ்சையாச்சு. டேய் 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 ஓட்ட நினைச்சுக்க.
என்ன தான் ஏன் கடுப்பு வரீங்க?
ஓரக்கட்டையில பாரு. இல்லை அப்புறம் 4500 ரூபா சம்பளம் வேற. அவங்க என்ன நீ ஆடுற?
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப? ஏன்
இந்த பாரு, ஊர் மக்களை ஏமாத்தலாம், என்ன நீ ஏமாத்த முடியாது.
நீங்க ஏமா உங்களை ஏமா?
நானும் வந்திருந்து பார்க்குறேன் மாமா, இந்த பிள்ளை இப்போ நல்லாடு அப்போ நல்லாடுன்னு. நானும் வந்திருந்து பார்க்குறேன். சீக்கிரம் கோழி மாதிரியே புழுக்க புழுக்க புழுக்க
ஏன் உங்களுக்கு எப்படி ஆடணும்?
மாப்பிள மாப்பிள
அப்புறம்
போட்டேன்னு வச்சுக்க.
ஹலோ, சத்யா யார் தெரியுமா?
ஆ யாரு
தமிழகத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு டான்ஸு சத்யபிரியா.
இருந்துட்டு போட்டேன். ஆ
அவங்க ஆட்டத்தில் நீங்கள் குறை சொல்றீங்களா? உங்களுக்கு ஆட தெரியுமா?
பாஸ், நான் அந்த வேலைக்கு வரக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணல, பெரிய டான்ஸ் மாஸ்டர் பாஸ்.
நீங்களும் ஆட்டக்காரர் தானா?
ஆமா.
பெரிய ஆட்டக்காரன் ஆட்டக்காரி மோதணுமோ
ஆ ஆத்தா
சரி, என்னதான் இருந்தாலும் வெளியூர் ஆட்டக்காரர் உள்ளூர் ஆட்டக்காரர் மதிக்கணும்.
என்ன? சரிங்க, குறை சொல்றீங்க, என்ன குறை உங்களுக்கு இப்ப?
உங்களுக்கு ஆட்டம் தெரியும்ல?
ஆட்டம் தெரியுமே.
எங்க ஒரு ஆட்டம் சொல்லி கொடுங்க.
நீங்க வேணா ஆடி காமிங்க, அதுக்கப்புறம் நான் ஆடுறேன்னா இல்லையா பாருங்க.
ஆ உட்கார்ந்த
ஆட்டத்துல குறை சொல்லக்கூடாதீங்க.
இடத்துல சொல்லித்தரேன்.
உட்கார்ந்த இடத்துல இருந்தா போட்டுமா?
நேரா அங்கே போய் நில்லு. போ மைச்சங்காட்ட போ.
எங்க போகணும்?
இந்த வேலை தான் ஒன்றும் பார்க்காம இருக்கேன். சுரேஷனே, இதுதான் சாக்கு நின்று போட்டு இது இழுத்துறாத. ஆ இங்கே பார், இந்த கையை இப்படி மேலே வச்சுக்கணும். என்ன நான் எக்ஸசைஸாக சொல்லிட்டு இருக்கேன், போட்டேன்னு வச்சுக்க. இந்த கையை இப்படி மேலே வச்சுக்கத்தா, இந்த கையை இப்படி கீழே வச்சுக்கணும். இங்கே அப்படியே இருக்க, அப்படியே லொபக்கு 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 லொபக்கு.
அப்படி ஆட்டணும். நானும் வந்தாலும் பார்க்குற சீக்கிரம் கோழி மாதிரியா புழுக்கு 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 புழுக்குன்னு ஆட்டுறேன். ஊரை ஏமாத்தவங்க என்ன ஏமாத்த முடியுமா?
மாப்பிள மாப்பிள உண்மையிலே சொல்றேன்,
ஏய் கோவப்படாதீங்க, தொழில பெருமை தான் முக்கியம்.
இந்த தெய்வத்தை சத்தியமா சொல்றேன் மாப்பிள, என் மருமகளோட உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த ஆட்டம்.
என்னது ஆட்டமா? நான் சொல்ற மாதிரி ஆடி வரேன், சரியா? நீ கஷ்டப்பட வேணாம். உனக்காண்டி என் தம்பி பாட்டை பாடுறேன்.
பாடுங்க.
1 1 4 கிலோ ஆக மொத்தம் 8 கிலோ.
முத விடிஞ்சதுமே காரைக்குடியில கண்டக்டர் நல்லா பாப்பாங்களோ அவங்கள போய் சோதனை பண்ணணும். நீங்க என்ன கிலோ கணக்கு இவ்வளவு ஏறுத அந்த மாதிரியா இருக்கு.
ஏமா கம்மியா சொல்லணும்.
மக்களை ஏமாத்தக்கூடாது.
சரி சரி, 3 கிலோ தானே?
3 கிலோ தாண்டவே கூடாது. 1.5 1.5 3.
அதையும் நீ எடை போட்டுருக்க பத்தியா?
என்ன வச்சாரு எடை போட்டு வாழ்ற மாதிரி இருக்கு வாழ்க்கை.
1 1 3 கிலோ ஆக மொத்தம். இவ்வளவு தூரம் சொல்லி ஃபைனல் டச் என்ன சொன்ன? இங்க பாரு, இப்படி நல்லா அப்படி.
எனக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் இல்ல, அதனால உங்களை மாதிரி இல்லை. நானு
ஒரு தடவை போட்டு பாருங்க.
ஒரு வாட்டி கடைசி சான்ஸ்.
முயற்சி பண்ணவா? ஒண்ணு கொண்டு ஒன்று.
1 1 1 கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ.
பாருங்க சார், அரை கிலோ மாம்பழம் பாருங்க சார், 100 ரூபாய் பாருங்க சார். பாருங்க சார், அரை கிலோ சப்போட்டா பாருங்க சார், அரை கிலோ சப்போட்டா பாருங்க சார், 50 ரூபா பாருங்க சார்.
ஏங்க இங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஏமா
மாமா அரை கிலோ வாங்கி கொடுங்க மாமா.
நீங்க மருமக தானே, அரைஞ்சு பல்லெல்லாம் உழுது பிள்ளை முகரையும் பாரு, என்ன சொன்னாலும் மேடையில் சிரிச்சுக்கிட்டே இருக்குதா?
ஆமா. ஏன் கோபுறீங்க மாமா? ஏன்? ஐயோ சப்போர்ட்டா வைக்கிறேன்னு சொன்னாரே, ஏன்?
சரி போமாங்க. அவர் அப்படியா சொன்னாரு?
அப்புறம்
என்ன நீ இன்னமும் இந்த காலத்தில் இப்படி இருக்க?
அட எனக்கு அரை கிலோ வாங்கி கொடுங்க மாமா.
இந்த மறுபடியும் பாரு, பல்ல உடச்சு போடுவேன். அவர் என்ன வார்த்தை கேட்கிறாரு, நீ சிரிக்கிற?
ஓ என்ன பண்ணாரு அவரு?
அவர் அரை கிலோ சாப்பிட்டா வீட்டுக்கு வெளியில சாப்பிட்டான்னு கேட்டுக்கிட்டாப்புல.
அந்த சப்போர்ட்டா வாது. ஐயோ கிலோ கணக்குல நினைச்சிட்டேன்.
ஐயா பல வியாபாரத்தை
இவரை பத்தி நீ ரொம்ப ரோகா இருக்கிய, இந்த வண்டி எனக்கு ஒத்து வராது, என் வண்டி இழுத்துருவேன். அப்புறம்
அந்த வியாபாரத்தை மறுபடியும் சொல்லுங்க.
பாருங்க சார், அரை கிலோ சப்போட்டா பாருங்க சார், சப்போட்டா சப்போட்டா பாருங்க.
மறுபடியும் சொல்றாப்புல.
கொரோனா நேரத்துல இவன் சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வச்சு மயிலாட வந்தாளா,
கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வச்சு மயிலாட வந்தாரா,
அத்தான பார்த்து அசந்து போய் நின்றாளா.
அதான பார்த்து அத்தது போய் நின்னாரா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வச்சு மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா, மயிலாட.